கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஞாயிறுக்கிழமை பதினைந்தாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புத்துணர்ச்சியுடன் தொடங்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் நிலவும். பழைய நண்பர்கள் சந்திக்கும் நேரம். ரிஷபம் ராசி நண்பர்களே, தொழிலில் உங்கள் முயற்சிகளுக்கு ஆதரவு கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றம் காணலாம். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். பயணங்கள் நன்மை தரும். மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களின் திறமைகள் புதிய உச்சத்தை அடையும். தொழிலில் உங்கள் அறிவின் மூலம் முன்னேற்றம் காணலாம். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் இருக்கும். புதிய அறிவினை கற்க நேரம் கிடைக்கும். கடகம் ராசி நண்பர்களே, திட்டமிட்ட செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையகமாகும். குடும்ப உறவுகளில் உறுதியாக நிலவும். பழைய பிரச்சினைகள் தீர்க்கப்படும். சிம்மம் ராசி நண்பர்களே, நாள் உங்களை நம்பிக்கையுடன் நிரப்பும். தொழிலில் வெற்றிக்கு வழிவகுக்கும் செயல்பாடுகளை தொடங்கலாம். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஏதாவது பொருள் வாங்க வாய்ப்புள்ளது. கன்னி ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகள் நிறைவடையும். தொழிலில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை மேலோங்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கும் நேரம். துலாம் ராசி நண்பர்களே, நிதிநிலை உயர்வடையும். தொழிலில் புதிய முயற்சிகளை தொடங்க நல்ல நாள். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியான சூழலில் இருக்கும். புதிய நண்பர்கள் அறிமுகம் கிடைக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். தொழிலில் புதிய அங்கீகாரங்கள் ஏற்படும். குடும்ப உறவுகள் சுமூகமாக இருக்கும். எதிர்பாராத நன்மை கிடைக்கும். தனுசு ராசி நண்பர்களே, செயல்பாடுகளில் உற்சாகம் அதிகரிக்கும். தொழிலில் முக்கிய முடிவுகள் வெற்றியை வழங்கும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியானதாக இருக்கும். வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்தி வரும். மகரம் ராசி நண்பர்களே, நாள் உங்களை சுறுசுறுப்பாக செயல்பட செய்வதற்கு உதவும். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றியைத் தரும். குடும்ப உறவுகள் உறுதியாகும். பழைய கடனை அடைப்பீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, புதிய திட்டங்களை தொடங்க சிறந்த நாள். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப உறவுகள் அமைதியாக இருக்கும். ஏதாவது பொருள் வாங்க வாய்ப்புள்ளது. மீனம் ராசி நண்பர்களே, தொழிலில் உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். நிதி நிலை மேம்படும். குடும்ப உறவுகள் உறுதியாகும். நண்பர்களுடன் நல்ல நேரம் கழிப்பீர்கள். பொதுவாக அனைத்து ராசிகளுக்கும் இன்று புதிய முயற்சிகள் மற்றும் அனுபவங்களுக்கு ஏற்ற நாள். அனைத்து முயற்சிகளும் வெற்றியடையும். நன்றி.